உன் கண்கள் நேராய் நோக்க கடவுது அப்படின்னு சொல்றதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, கிறிஸ்து இயேசுவே கவனித்து பாருங்கள். உங்களுடைய கண்களை யார் மேல பதிய வைக்கணும் அப்படின்னா கர்த்தர் மேல பதிய வைங்க. எல்லாருடைய கண்களும் பாஸ்டரை பார்க்க கூடாது, ஊழியக்காரனை பார்க்க கூடாது. இன்னைக்கு நிறைய பேர் ஏன் விழுந்து போறாங்க, நிறைய பேர் ஏன் ஆண்டவரை விட்டு தூரம் போறாங்கன்னா, அவங்களுடைய கண்கள் ஊழியக்காரனை பார்க்குது, அவங்களுடைய கண்கள் யூத் லீடரை பார்க்குது, அவனுடைய கண்கள் அவர்களை நடத்துறவர்களை பார்க்குது. ஆனா ஒன்று நினைத்துக் கொள்ளுங்கள், நம்ம யாரையுமே பார்க்க கூடாது, ஆண்டவரை மட்டும்தான் நம்முடைய கண்கள் பார்க்க வேண்டும். அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்பட்டு போனதே இல்லை. நமக்கு முன்மாதிரி இயேசு ஒருத்தர் மட்டும்தான். நமக்கு முன்பாய் நடக்கக்கூடியவர், நமக்கு நல்ல வழியை போதிக்கிறவர் அவர் மட்டும்தான். எல்லாரும் மாறி போவார்கள், எல்லாரும் பரிசுத்த குலைச்சலாய் வாழ்வார்கள். ஆனால் நான் ஆராதிக்கிற என் கர்த்தர் மட்டும் எனக்கு சரியான முன்மாதிரி, நேர்த்தியான முன்மாதிரி.